அடுத்தவருக்கு காட்டும் பரிவு ஆண்டவனுக்கு செய்யும் உதவி என்கிறது வேதம். பிறர் கண்ணீரை தொட்டு துடைக்கிற விரல், ஆறுதல் தருகிற அன்பு, அரவணைக்கும் நேசம் இவையெல்லாம் உலகின் உன்னதங்கள். இந்த உன்னதங்கள் ஏழை-எளிய ஒடுக்கப்பட்ட, உரிமைகள் மறுக்கப்பட்ட மக்களுக்காக நீளும் போது வாழ்க்கை அர்த்தப்படுகிறது. இப்படிப்பட்ட அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்து காட்டிய அற்புத மனிதர்கள் இந்த பூமியையும் தங்கள் அன்பால் வசப்படுத்திக் கொள்கிறார்கள். அப்படி அன்பால் மனிதர்களை வசீகரித்து இறந்தும் இறவாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் அன்னை தெரேசாவின் அருட்கரங்களால் அக்டோபர் ஏழாம் தேதி தோற்றுவிக்கப்பட்ட மிஷனரிஸ் ஆஃப் சேரிட்டி அமைப்பு தொடங்கப்பட்ட இந்த நாளையும், மனிதம் போற்றும் அன்னை தெரேசாவை மக்கள் நலம் போற்றும் மகத்தான தலைவி முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கௌரவித்ததை நினைவுகூரும் ஒரு செய்தி குறிப்பு.
அடுத்தவருக்கு காட்டும் பரிவு ஆண்டவனுக்கு செய்யும் உதவி என்கிறது வேதம். பிறர் கண்ணீரை துடைக்கிற விரல், ஆறுதல் தருகிற அன்பு, அரவணைக்கும் நேசம் இவையெல்லாம் உலகின் உன்னதங்கள். இந்த உன்னதங்கள் ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட உரிமைகள் மறுக்கப்பட்ட மக்களுக்காக நீளும்போது வாழ்க்கை அர்த்தப்படுகிறது. அன்பு, காதல், வீரம், கோபம் உள்ளிட்ட உணர்வுகளில் எந்த உணர்வு அதிகமாக ஒரு மனிதனை ஆக்கிரமிக்கிறதோ அது மனிதனின் இயல்பான குணமாகிவிடுகிறது. அன்பு குடிகொண்ட இடத்தில் சொல்லிக்கொள்ளாமல் சுயநலம் வெளியே போய்விடுகிறது. வணிகம் சார்ந்த இவ்வுலகில் மனிதம் போற்றும் மகத்தான பிறப்பாக உருவெடுத்தார் அன்னை தெரசா. ஆக்னஸ் கோஞ்சா பொஜாஜியு அல்பேனியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு துளிர்த்த இந்த அரும்புதான் அன்பின் உருவமாக, அன்னை தெரசாவாக, மாதரசியாக பாச பரிணாமம் பெற்றது. தனது பதினெட்டாவது வயதில் சிஸ்டர்ஸ் ஆஃப் லோரெட்டோ சபையில் அவரை மறைப்பணியாளராக சேர்த்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்தியா வந்தார் அன்னை தெரசா. டார்ஜிலிங்கில் தனது துறவற பயிற்சியினை துவக்கினார். கொல்கத்தாவை சுற்றி வறுமையை வாழ்க்கை முறையாக ஏற்றுக்கொண்ட எளிய மனிதர்கள் பால் தன் பார்வையை திருப்பினார். ஏழைகளோடு ஏழையாக வாழ்ந்து அவர்களின் துயர் களைந்து கண்ணீர் துடைத்து காயத்திற்கு மருந்திட்டு வாழும் தொண்டு வாழ்க்கை தொடர வேண்டும் என்று விரும்பினார் அன்னை தெரசா.
ஒடுக்கப்பட்ட மக்களின் வலிமிகுந்த வாழ்க்கையில் நம்பிக்கை ஒளியேற்றும் வழியை அமைப்பதற்கான பாதையாக தன்னை மாற்றிக்கொண்ட அன்னை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு அக்டோபர் திங்கள் ஏழாம் நாள் மிஷனரிஸ் ஆஃப் சேரிட்டி என்கிற தொண்டு அமைப்பை தொடங்கினார். உணவே கனவாகி போனவர்கள், மானம் மறைக்கக்கூட மாற்றுடை இல்லாதவர்கள், தெருவோரங்களே வீடாகி போனவர்கள் ஆகியோரை அரவணைக்கும் ஆல விருட்சமாய் அன்னை தெரசா தன்னையே மாற்றிக்கொண்டார். பெரும்பாலான ஆரம்பங்கள் அவமானங்களிலிருந்து தொடங்குவதைப் போல அன்னையின் தொண்டும் தொடக்கமும் அவமானத்தையே அவருக்கு அறிமுகம் செய்து வைத்தது. பரிகாசங்களே பரிசுகளாக கிடைத்தன. ஆயினும் பாலையில் விழும் மழைத்துளி போல் பரந்த மனங்கொண்ட ஒரு சிலர் அன்னையின் அன்பு உள்ளத்திற்கு அடிபணிந்தனர். மிஷனரிஸ் ஆஃப் சேரிட்டியின் புனித பணி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்தது. தீண்டாமை என்கிற அரக்கன் தொழு நோயாளிகளின் வாழ்விலும் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தினான். தொழு நோயாளிகளை தொட்டு தூக்கி வாழ்வு மறுக்கப்பட்டவர்களை வாஞ்சியோடு அரவணைத்து அன்னையின் மிஷனரிஸ் ஆஃப் சேரிட்டி அமைப்பு மறுவாழ்வு தந்தது. கொல்கத்தாவில் வெறும் பதிமூன்று உறுப்பினர்களை கொண்டு சிறியதொரு அமைப்பாக விதைக்கப்பட்ட மிஷனரிஸ் ஆஃப் சேரிட்டி இன்று ஆதரவற்றவர்களுக்கு நிழல் தரும் ஆலமரமாய் விரிந்து பரந்து காணப்படுகிறது. அன்னையின் அன்பை மூலதனமாக கொண்டு மிஷனரிஸ் ஆஃப் சேரிட்டி விலங்குகளால் வீதியில் வீசி எறியப்பட்டவர்களுக்கு மனிதத்தின் விலாசத்தை ஏற்படுத்தி தந்தது. ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட அருட்சகோதரிகளை கொண்டு மிஷனரிஸ் ஆஃப் சேரிட்டி தன் அன்பு கரங்களை அகலமாக விரித்து வைத்திருக்கிறது. இந்த மனிதம் போற்றும் அன்னை தெரசாவை மக்கள் நலம் போற்றும் மகத்தான மக்கள் தலைவி முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சென்னையில் நடந்த ஒரு விழாவில் கௌரவித்ததுதான் சரித்திரத்தின் பக்கங்களில் இன்னும் ஈரமான நினைவுகளை இழையோடு விட்டு கொண்டிருக்கிறது. அல்பேனியாவில் பிறந்து ஆதரவற்றவர்களுக்காக இந்தியாவில் தொண்டாற்றிய அன்னை தெரசாவின் மிஷனரிஸ் ஆஃப் சேரிட்டி இயக்கம் எத்தியோப்பியாவின் வறுமையையும் செர்னோபிலின் அணுக்கதிர் அழிவினால் ஏற்பட்ட பாதிப்புகளையும் ஆர்மீனியாவின் பூகம்ப தாக்கத்தையும் அகற்ற பேருதவி செய்தது. உலகம் முழுவதும் உள்ள ஆதரவற்றவர்களின் கண்ணீரை துடைக்கிற சூட்டு விரலாக மாறியுள்ளது மிஷனரிஸ் ஆஃப் சேரிட்டி அமைப்பு. வயோதிகத்தால் அன்னையின் முகத்தில் குடிகொண்ட முகவரிகள் ஆதரவற்றவர்களின் முகவரிகளாக உள்ளன.
ஏதோ ஒரு நோக்கத்திற்காக பிறந்து வளர்ந்து வாழ்ந்து முடிந்து விடுகிற மனித வாழ்க்கையில் தொடக்கம் முதலே தொண்டுள்ளத்தையே நோக்கமாக கொண்டு வாழ்ந்து மறைந்தாலும் அன்னையின் ஆன்மா மிஷனரிஸ் ஆஃப் சேரிட்டியில் தொடர்ந்து உலா வந்து கொண்டே இருக்கிறது. உலகம் முழுவதும் ஒடுக்கப்பட்ட மக்களை பாதுகாக்கும் தேவதையாக. Jaya Plus செய்திகளுக்காக லாரன்ஸ் விஜயன்.
பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணையுள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறான்.